அந்த பிள்ளை கரண்ட் வயரை பிடிச்சி மதியம் கரெக்டாக 12 மணி இருக்கும்.
காற்றுல கரண்ட் விழுந்துருச்சுங்க சார்.
எங்கள் குழந்த தான் இறந்துட்டாங்க. அதனால் அந்த கம்பியை எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அது என்னன்னு அந்த இது பற்றி எதுவுமே அவங்க இன்னும் எதுவும் நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. எம்எல்ஏட்ட கொடுத்துருக்கோம், தாலுகா ஆஃபீஸ்கிட்ட கொடுத்தோம். இப்போ ஸ்டாலின் உங்களிடம் ஸ்டாலின்ற முகாம் போட்டாங்க. அந்த முகாம்லேயும் 2 தடவை பதிவு பண்ணி கொடுத்துருக்கோம் சார். இப்போ வரைக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். சார், நான் மதுரை மாவட்டம் வந்து சோழவந்தான் வைத்தியநாதபுரம் பேசுகிறேன். இப்போ என்னோடய பேர் வந்து பழனியம்மாள். நாங்கள் இருக்கிற வந்து 5வது வார்டில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. எங்களுக்கு இருக்கிற இடமும் போதுமான வசதி இல்லை. தண்ணீர் இல்லை, சாக்கடை வசதி எதுவுமே இல்லை. பாத்ரூம் வசதி, அன்றாட கழிப்பறை வசதி கூட எதுவுமே இல்லை. ஒரு அவசரம்னா நாங்கள் வெளியே தான் போகணும். பொம்பளை பிள்ளைகளை வச்சு இங்கே வந்து 3 குடும்பம் இருக்கோம். ஒரு சின்ன வீடு தான், சின்ன சின்ன வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். 3 குடும்பம் 4 குடும்பம் வசதி இருக்கிறோம். இங்கே பாதி வீட்டில் வந்து கரண்டு மின் இணைப்பு இல்லை. அதனால் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு போதுமான அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இந்த கரண்டு இது வசதினால இந்த மழை காலத்தில் இதனால் எங்கள் தெருவில் சேர்ந்த ஒரு பிள்ளை, இப்போ பாப்பா பேர் சுபாலு, அந்த பிள்ளை கரண்டு வயரை பிடிச்சி மதியம் கரெக்டாக 12 மணி இருக்கும்.
காற்றுல கரண்ட் விழுந்துருச்சுங்க சார்.
எங்கள் குழந்த தான் இறந்துட்டாங்க. கரண்ட் அது அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால அந்த மின் இணைப்பை சரியாக பார்க்காததுனால அதை இப்போ கவனிக்காமல் எங்கள் பாப்பா இறந்துருச்சு. அதனால் அந்த கண்ணால் பார்த்தும் கூட எங்களுக்கு இன்னும் இல்லை. அதுக்குண்டான இது நடவடிக்கை இன்னும் வந்து எடுக்கலை. வந்து அன்றைக்கி எடுத்துகிட்டு போனாங்க, வந்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அதுக்குண்டான தகவல் இன்னும் எதுவுமே எங்களுக்கு தெரியலை சார்.
சரி பண்ணி கொடுத்தாங்களாம்மா?
இன்னும் வரல சார்.
வீட்டு மேலேயே வயரே போதுங்க சார்.
வந்தாங்க, வந்து இப்போ வயர் வீட்டுக்கு மேலே தான் சார் போகுது.
அந்த வயரை மட்டும் சார் ரெடி பண்ணி எடுக்கணும் சார்.
வீட்டுக்குள்ளே வீட்டு பக்கத்துலேயே கரண்டு கம்பி இரும்பு கம்பியால் வச்சுருக்காங்க சார். பிள்ளைங்க வந்து பெரியவங்க வந்து பார்த்து எல்லாம் இது பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது. அதனால் அந்த கம்பியை எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அது என்னன்னு அந்த இது பற்றி எதுவுமே அவங்க இன்னும் எதுவும் நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. நீங்கள் எனக்கு அன்றாட வசதி அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. நாங்களும் மாற்று இடம் கேட்டு இப்போ எங்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் 4 குடும்பம் வாழ்கிறோம். என்னோட பேரன் பேத்தி, என்னோடய மாமியார் மாமனார், நான் எல்லாருமே ஒரு வீட்டில் வசதி இருக்கிறோம். பாத்ரூம் கூட வசதி இல்லை. ஒரு 10க்கு 10க்கு உண்டான வீட்டில் தான் இருக்கிறோம். நெருக்கடியான சந்து பொந்துக்குள்ளே தான் இருக்கிறோம்.
நீங்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சீங்களாம்மா இந்த மாதிரி?
அரசு கோரிக்கை எல்லாமே வச்சுட்டோம் சார். கலெக்டர் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட 3 வருஷமாக நாங்களும் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எம்எல்ஏட்ட ஆதாரம் எல்லாமே வச்சுருக்கோம். எம்எல்ஏட்ட கொடுத்துருக்கோம், தாலுகா ஆஃபீஸ்கிட்ட கொடுத்தோம். இப்போ ஸ்டாலின் உங்களிடம் ஸ்டாலின்ற முகாம் போட்டாங்க. அந்த முகாம்லேயும் 2 தடவை பதிவு பண்ணி கொடுத்துருக்கோம் சார். இப்போ வரைக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். வி ஆஃபீஸ்கிட்ட போவோம், தாலுகா ஆஃபீஸ்ட்டையும் போயிட்டு விசாரிச்சுக்கிட்டு தான் வர்றோம். எங்களுக்கு உண்டான பதில் இந்த வர்றோம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர எங்களை வந்து இன்னும் என்ன ஏதுன்னு வந்து பார்க்கலைங்க சார். இதனால் இந்த மழை காலத்து, இந்த சமீப மழை காலத்தில் அதிகமாக இந்த தேனூர் வாய்க்காலால் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பிள்ளைங்க பூரா படிக்கிற பிள்ளைங்க அசால்ட்டாக போக வர அந்த கொசுக்கடி, நைட்டு கரண்டு இல்லாத நேரத்தில் பாம்பு பல்லி வந்து பூச்சி வெட்ட நிறைய தடவை வந்து நாங்கள் நிறைய தடவை 4-5 பாம்பு அடிச்சிருக்கோம் சார். எங்கள் வீட்டோரமாக தான் இருக்குது வாய்க்கா, தேனூர் வாய்க்கா ஓரமாக தான். மழை காலத்தில் குப்பை அடைச்சலேருந்து தண்ணி அடைச்சிக்கிச்சு. எங்களுக்கு வந்து ஒன்று தேனூர் வாய்க்கா சரி பண்ணி எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க.
மாட்டு.
கரண்ட்டு போதுமான கரண்டு வசதி இல்லை.
கரண்டு இல்லை.